இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
தஞ்சையை சேர்ந்த யூசுப் என்பவருக்கு திருமணமாகி மனைவி குழந்தைகள் இருக்கிறார்கள். குடும்பத்துடன் அவர்கள் திருச்சியில் வசித்து வந்தார்கள். இந்த நிலைமையில்தான் குவைத்துக்கு வேலைக்கு சென்ற யூசுப் அங்கு தன்னுடன் பணி செய்து கொண்டிருந்த அகிலா என்கின்ற இலங்கை பெண்ணை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். பின்னர் அந்த பெண்ணை தமிழ்நாட்டுக்கு அழைத்து வந்து தஞ்சாவூரில் ஒரு வீடு அமர்த்தி குடிவைத்தார். திருச்சி, தஞ்சை என இரண்டு மனைவிகளுடனும் அவர் மாறி மாறி குடும்பம் நடத்தியதாக தெரிகிறது. இந்த நிலைமையில்தான் தஞ்சையிலிருந்த இரண்டாவது மனைவி அசிலாவின் நடவடிக்கையில் சில மாறுதல்கள் இருந்ததை யூசுப் கண்டுபிடித்தார். பேஸ்புக் மூலம் அவருக்கு பல இளைஞர்களுடன் தொடர்பு இருந்ததாகவும் அவர்களுடன் தகாத உறவு இருந்ததையும் கண்டுபிடித்தார். இதனையடுத்து அவர் கடந்த சில வருடங்களாக அசிலாவை பிரிந்து வாழ்ந்து வந்தார். இந்த நிலைமையில்தான் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு யூசுப் மீண்டும் குவைத் சென்றிருந்த போது அவருடைய வங்கி கணக்கில் இருக்கக்கூடிய அனைத்து பணத்தையும் வங்கி மேலாளரை தன்னுடைய வலையில் வீழ்த்தி அசிலா எடுத்து விட்டதாகவும் யூசுப்பின் வங்கி லாக்கரில் இருந்த கோடிக்கணக்கான நகைகள் மற்றும் சொத்துக்களை தன்னுடைய பெயருக்கு மாற்றிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த தகவலை அறிந்ததும் உடனடியாக இந்தியா வந்த யூசுப் இது குறித்து சட்ட நடவடிக்கை எடுத்தார். இந்த நடவடிக்கைகள் காரணமாக தனக்கு கிடைத்த கோடிக்கணக்கான சொத்துக்கள் பறிபோய்விடுமோ என்கின்ற அச்சம் அசிலாவுக்கு ஏற்பட்டது. இதனையடுத்து அவர் பேஸ்புக்கில் அறிமுகமான நண்பர்களின் உதவியுடன் கூலிப்படையை வைத்து யூசுப்பை கொலை செய்திருக்கிறார். இந்த கொலை குறித்து போலீசார் விசாரணை செய்து வந்த நிலைமையில் இரண்டாவது மனைவி அசிலாதான் கூலிப்படையினர்களை ஏவி யூசுப்பை அடித்து கொலை செய்தார் என்பதை கண்டுபிடித்து அதன் பிறகு அவரை கைது செய்தனர். யூசுப்புக்கு தன்னைப் போலவே பல பெண்களுடன் தொடர்பு இருந்ததாகவும் தனக்கு பணம் கொடுத்து வந்ததை யூசுப் நிறுத்தியதால் அவரை கூலிப்படை வைத்து கொலை செய்ததாகவும் அசிலா வாக்குமூலத்தில் சொல்லியிருக்கிறார். மனைவிக்கு துரோகம் செய்து வெளிநாட்டில் வேலைக்கு சென்ற இடத்தில் காதலித்து திருமணம் செய்த யூசுப்பின் வாழ்க்கை சொற்ப ஆயுளில் முடிந்தது மட்டும் இல்லாமல் அவருடைய குடும்பம் இன்று தத்தளித்து வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.